சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை, அண்ணனை பொறுத்தவரை எல்லா கட்சிகளிடம் அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதர். RSS அமைப்பிலிருந்து வந்தவர். 1973 பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. RSS அமைப்பு என்றுமே அண்ணன் CPR அவர்களுக்கு பலமாக இருந்திருக்கிறது. CPR அவர்கள் RSS அமைப்பிற்கு பலமாக தொண்டனாக இருந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் குற்றமாக சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாதுன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் RSS அமைப்பினுடைய ஒரு உந்துதலால், உத்வேகத்தால் தேசிய பணிக்கு CPR அவர்கள் வந்திருப்பது CPR அண்ணனுக்கும் பெருமை, RSS இயக்கத்திற்கும் பெருமை. அப்படித்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதனால் இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லாம மறுபடியும் ஒரு தமிழனுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, ஒரு பெரும் வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது, வெங்கட்ராமன் ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது, APJ Abdul Kalam ஐயாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதனால் இந்த முறை சாக்கு போக்கெல்லாம் சொல்லாம பெரிய மனதோடு ஒற்றை இதாக இதில் அரசியல் இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கின்றேன். இப்படி இருந்தாலும் CPR அண்ணன் ஜெயிக்க போறாங்கல்ல, மாற்று கருத்து இல்லைங்கண்ணா. ஆனா ஒரு தமிழருக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து துணை நின்றோம் என்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் மன்றத்தில் வைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக நான் பார்க்கிறேன்.
குறிப்பா இன்னைக்கு ஒரு முக்கியமான பில் வந்து பாஸ் பண்ண போறாங்க. ஏற்கனவே வந்து 30 நாட்களுக்குள்ளாக ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லி முதலமைச்சரையோ அல்லது அமைச்சர்களையோ சொன்னா அவங்களுடைய பதவி நீக்கம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய பொய் புகார்கள், பொய் வழக்குகள் எளிதா பதியக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த அமெண்ட்மெண்ட் எப்படி இருக்கும்?
ஆனா இந்த கான்ஸ்டிடியூஷனல் இந்த புது அமெண்ட்மெண்ட் இன்னைக்கு பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்படுவதாக பத்திரிகை நண்பர்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுல நீங்க வச்சிருக்கிறது படி நான் சொல்றேங்கன்னா, இது பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி, கேபினட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம். இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டுமில்லை, அதாவது யாரெல்லாம் சத்தியப்பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ, பிரதமராக, மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது. இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம். டெல்லியில ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு, ஆனா அமைச்சராக கன்டினியூ பண்ணாரு. தமிழகத்துல பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு அமைச்சர் ஜெயிலில் பலகாலமா இருந்தாரு, கடைசியில தான் நீக்கினாங்க. ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு. அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம். அதுவும் உங்களுக்கு தெரியும், யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் நடுநிலைமையாக இருக்கு, பெயில் ஆர்டரை பாக்குறாங்க, அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது. அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை 30 31 நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க. 31வது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு. இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். காரணம், இந்தியாவில் பதவி ஏற்கிறாங்க, அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை. இன்னைக்கு அந்த சின்ன லூப் ஹோல்ல அந்த சட்டத்தின் மூலமாக அது அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
இல்ல, இப்போ பொய் வழக்குகள் நிறைய புனையப்படுறதை எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இடி போன்ற ரைடுகள்ல குறிப்பா செந்தில் பாலாஜி எல்லாம் அவர்லாம் கைது செய்யப்பட்டு இப்ப வெளியே இருக்கிற சூழல் இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு சட்டம் எதிர்காலத்துல உங்களுக்கே கூட.
அண்ணா நீங்க பாருங்கன்னா கரெக்ட், ஒத்துக்கிறேன். அதனாலதான் பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பயன்படுத்துறாங்க, முதலமைச்சர் பயன்படுத்துறாங்க, எல்லோரையுமே உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அது யாரையுமே விட்டு வைக்கவில்லை. யாரெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்து செஞ்ச பதவியில் இருக்கிறாங்களோ எல்லோருக்கும் பொருந்தும். இரண்டாவது, நீங்க சொன்ன எல்லா நபர்களுமே கோர்ட்டுல எங்கேயுமே உங்களுக்கு நிரபராதி கிடையாது. கைது செய்யப்பட்ட உடனே பெயிலுக்கு மூவ் பண்றாங்க. பெயில் உங்களுக்கு தெரியும் 12 நாள் 13 நாள்ல கிடைக்கும். அதனாலதான் 31 நாள் அப்படிங்கிற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க. கைது பண்ண உடனே லெப்டினன்ட் கவர்னர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படி சொன்னா நீங்க அண்ணன் சொல்ற வாதத்திற்கு ஒரு வாதம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஆனா பதவி நீங்க கைது செய்யப்பட்ட பிறகு 31 நாள் அப்படிங்கும் பொழுது நீங்க கோர்ட்ல 2 முறை பெயிலுக்கு போயிருப்பீங்க. லோவர் கோர்ட்ல ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க, அப்பீல் ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க. அதனால் தான் 31 நாட்கள் என்கின்ற வரைமுறை வச்சிருக்கிறாங்க. அதனால் கோர்ட்டு மேல இன்டர்ஃபேர் பண்ணித்தான் அதன் பிறகும் பெயில் கிடைக்கல, அதன் பிறகும் சிறையில் இருக்கிறாங்கன்னா கோர்ட் அரசு தரப்பினுடைய வாதத்தை ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். இடிஓ என்ஐஏஓ ஏதோ ஒரு அமைப்பு. ஆனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இந்த வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். இரண்டாவது, சட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய நாட்கள் அதுவும் ஒரு வாரம் 10 நாள். ஆமா, நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு, ஆர்குமெண்ட் சேக். ஆனா 31 நாளுங்கும் பொழுது நீங்க பெயில் ஆப்ஷனும் எக்ஸசைஸ் பண்ணிருப்பீங்க இல்லைங்கண்ணா. அப்ப கோர்ட்டு தலையீட்டின் பேர்ல தானே அவங்க வந்து ஜெயில இருக்காங்க. அதனால இந்திய ஜனநாயகத்துல மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும்ல. நான் ஓட்டு போட்டவங்க தப்பு பண்ணா சிறைக்கு போறாங்க, தப்பு பண்ணா அமைச்சரா இருக்க மாட்டாங்கிற மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கணும். அதுவும் ஜனநாயகத்துல முக்கியமான ஒரு பங்கு. அதை நம்முடைய அரசு செய்திருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆனா இப்போ தீர்ப்பு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு ஒரு காலக்கெடு இல்லாத சூழல்ல அவங்களால மீண்டும் பதவி ஏற்கிறதுக்கு ஒரு முடியாத சூழல் இருக்கும். அது ஜனநாயகத்துக்கு எதிரானதா பார்க்கிறோம்.
ஆனா ஜெயில இருக்கும்போது நம்ம சொல்றோங்கண்ணா, ஜெயில இருக்கும்போது நம்ம சொல்றோம், அவங்க சிறையில 31வது நாள் இருக்கிறாங்க, லெப்டினன்ட் கவர்னர் அந்த பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, சிறையிலிருந்து வெளியே வந்து விடுகின்றார்கள். சிறையிலிருந்து வெளியே வந்து விடுகின்றார்கள் என்றால் அது பொருந்தாது. இது எப்பனா ஒரு மினிஸ்டர் சிறையிலேயே ஒரு வருஷம் இருக்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சியில ஒருத்தர் இருந்தார், 1.5 வருஷம் இருந்தார். தமிழ்நாட்டுல இங்க திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ரொம்ப நாள் ஜெயில இருந்தார், 8-9 மாசம் இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நீக்கினாங்க. அவர்களுக்கான சட்டம் இது. நீங்க பெயில்ல வெளியே வந்துடுறீங்க, அதன் பிறகு அந்த சட்டம் பொருந்தாதல்லங்கண்ணா.
Okay okay okay. ஆனா இது நாளைக்கு விஜயுடைய மாநாடு எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து பல விமர்சனங்களை வச்சிருக்கிறீங்க. நாளை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை தமிழகத்துல எல்லோரும் மாநாடு நடத்துவதற்கு உரிமை இருக்கு, மாநாடு நடத்தட்டும். ஆக்ரோஷமா போகணும்னு நினைக்கிறாங்க, போகட்டுங்கன்னா. எங்களை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். மக்களுடைய குரலை தேசிய ஜனநாயக கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று ஆட்சியிலிருந்து இறக்கிய பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி அமரும் என்பதை மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால விஜய் அவருக்கும் வாழ்த்துக்கள், நாளைக்கு மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லாருமே அரசியல் களத்தில் இருக்கிறோம். ஆனால் மக்கள் எங்களுடைய சித்தாந்தத்தையும் எங்களுடைய கொள்கையும் அதிகமாக நம்புவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி அண்ணா, thank you Anna.